இப்போ இன்னைக்கு சனி பிரதோஷம். அந்த பிரதோஷத்திற்குரிய ஒரு சின்ன ஒரே ஒரு ஐந்து நிமிட கதை தெரிந்து கொள்ளலாம். பிரதோஷ வேளையில் உங்களால இறைவனை போய் தரிசிக்க முடியாதவர்கள் இந்த தீர்த்த தொட்டின்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, வெளியிலயும் தீர்த்த தொட்டியினுடைய இடம் தெரியும், நமக்கே தெரியும். அந்த தீர்த்த தொட்டி வரைக்கும் வெளி பிரகாரத்தை ஒரு மூன்று முறை போய் ரிட்டர்ன் போய் இப்படி திரும்பி திரும்பி வரணும். சோம சுந்தர பிரதட்சணம்னு பேர் அதுக்கு. சுந்தரம்னாலும் ஒண்ணுதான், சூத்திரம் அப்படின்னாலும் ஒண்ணுதான். அதாவது என்னன்னா மறைமுகம்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை. ஆலகால விஷத்தை வந்து பொங்கி வருகிற பொழுது பிரம்மாவிலிருந்து நாராயணர்ல இருந்து முப்பத்தி முக்கோடி தேவர்கள்ல இருந்து அப்ப என்ன பண்ணாங்களா, அதை போலான்னு போகிறாங்க. அந்த ஆலகால விஷம் பொங்கி வருது, மறுபடியும் ரிட்டர்ன் திரும்புறாங்க. இப்படி போய் போய் ஒரு மூணு முறை திரும்பி வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளையும் நந்தியம்பெருமானையும் விட்டார். என்ன இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே அப்பா சுந்தரா, ஆலால சுந்தரா, நீயும் நந்தியம்பெருமானும் போய் அந்த ஆலகால விஷத்தை கொண்டு வாங்கன்னா. எப்படி சுவாமி? உருட்டி கொண்டு வாங்க அப்படின்னா. இருவரும் போனாங்க. சிவபெருமானுடைய திருநாமத்தை சொன்னார்கள். சிவபெருமானுடைய திருவருளால் அந்த ஆலகால விஷத்தை அப்படியே கையில உருட்டி கொண்டு வந்தார். அந்த கையில உருட்டி கொண்டு வந்து அதை கொடுத்த உடனே சிவபெருமான் அருந்தினார். அது அருந்திய தினம் இன்றைய தினம். அருந்தி விட்டார். இப்ப அருந்திய உடனே என்ன ஆயிடுச்சு, அந்த ஆலகால விஷம் வந்து சிவபெருமானை மயக்கமுற செய்கிறது. அம்பாள் பார்த்தாங்க, இது வயிற்றுக்கு போயிட்டா உலகம் அழிஞ்சு போயிடும், திருப்பிய சிருஷ்டி பண்ண முடியாது, சிவபெருமான் இல்லாம மறுபடியும் பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால் என்ன பண்ணாங்கன்னா, அம்பாள் கழுத்தளவுல அப்படி பிடிச்சிருவாங்க. கழுத்துல கைய வச்சு தன் சக்தியை வைத்து இந்த, அதாவது என்னது, நீங்கெல்லாம் கிராமங்கள்ல இருந்து பெரியவங்கள வரைக்கும் இப்ப வரைக்கும் சொல்லுவேமே, மெல்லவும் முடியாம முழுங்கவும் முடியாம துப்பவும் முடியாம ஆஹ் என்னது தொண்டைக்குழியிலேயே நிக்குதுன்னு சொல்லுவாங்களே, அதுக்கு அர்த்தம் இதுதான், அதனுடைய பழமொழியும் இதுதான். இப்ப அதை அம்பாள் முழுமையாக தன்னுடைய என்ன பண்ணாங்க, கரத்தினால் பிடித்து வைத்தார். இந்த இடத்துல பிடிச்ச உடனே திரு நீலகண்டம் அப்படின்ற பெயர் வந்துட்டது சிவபெருமானுக்கு. கண்டம் கருத்து போயிட்டது. மேனி வந்து ஆயிரம் கோடி சூரியனை இடிச்சு பொடிச்சு அதை உருக்கி அச்சில ஊத்துனா எப்படி இருப்பார்? அப்படி இருப்பாரா? யாரு? சிவபெருமான். அவ்வளவோ கலர். எல்லாரும் என்ன நினைப்பா, அம்பாள் சிவப்பா இருப்பா அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா நம்மள பெண்கள் தான் சிகப்பா இருக்கும், ஆண்கள் கருப்பா இருக்கும். அம்பாள் கருப்பு. நாராயணருக்கு ஏன் மேனி கருத்து போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் கருப்பு. இந்த ஆவி அடித்தது, காலகால விஷத்தனுடைய ஆவி அடித்ததுனால் அவர் மேனி கருத்து போச்சு. காக்கணும் இல்லையா, அவர் தான் காப்பாத்துற கடவுள் இல்லையா. சரி, நம்மளால முடிஞ்சா காப்பாத்துவோம்னு அந்த ஆலகால விஷம் நம்ம என்ன பண்ண போதுன்னு எதிரில் நின்னார். அதனுடைய ஆவி பட்டதுனால மேனி கருத்து போச்சு.
ஆவிப்பட்டே அப்படின்னா உண்டதுனால அப்ப சிவபெருமான் எவ்வளவு தாங்கி இருப்பார் யோசிக்கணும். இன்னைக்கு எண்பத்தி நான்கு லட்ச யோனி வேதமும் உயிருடன் இருப்பதற்கு, வாழ்ந்து சுகபோகங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பதற்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய ஒரு பெருமான் சிவபெருமான். ஆனா அப்பேற்பட்ட சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டார். கொஞ்சம் அப்படி மயக்கம், அந்த மயக்கம் வந்தது கூட வந்தது, அம்பாள் கழுத்துல பிடிச்சி அப்படி நிறுத்திட்டா. ஆனா இந்த கொண்டு வந்த நந்தியம்பெருமான் சிவபெருமான் கழுத்தே கருத்து போயிடுச்சு, என் கை ஒண்ணும் ஆகல, சிவபெருமானை விட நான் பெரியவன். எப்பவுமே கொஞ்சம் மானா கானா வந்துருது இல்லையா நமக்கெல்லாம், படிச்சு விட்டா. சிவபெருமான் கழுத்து கருத்து போச்சு, கொண்டு வந்த என் கை கருக்கலேன்னா சித்தம் கலங்கி போச்சு, பைத்தியம் முடிச்சிருச்சு. அப்ப என்ன செய்வது? இந்த பைத்தியம் தெரியல, மாடு இங்கேயும் அங்கேயும் ஓடுது. இப்பயும் பாத்தீங்கன்னா சின்ன கண்ணுக்குட்டி எல்லாம் பாத்தீங்கன்னா இங்கேயும் அங்கேயும் ஓடும், இந்த வாழை தூக்கிட்டு ஓடும். அது ஆரம்பத்துல இதுதான் கதை, வேற ஒண்ணும் இல்லை. மிருகத்தினுடைய தன்மை என்பது இருக்கு. அப்போ தன்னை விட பெரியவர், இறைவனை விட பெரியவர் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. ஆனா ஆலகால சுந்தரம் என்று சொல்லக்கூடிய சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு கர்வம் இல்லை. இது இறைவன் செயல் அப்படின்னார். என் கரம் கருக்காம இருந்தது இறைவன் திருவர், அவர் கொடுத்தார், நான் கொண்டு வந்தேன். அந்த பணிவு இருந்ததுனால சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு ஒண்ணும் ஆகல. ஆனா நந்தியம்பெருமான் என்ன ஆனார்? அவர் ஒண்ணும் சொல்லல, சபிக்கல, ஒண்ணும் சொல்லல, சித்தம் கலங்கி போச்சு. குழந்தை வந்து இங்கேயும் அங்கேயும் விழுந்து தரையில விழுந்து புரள்றான், ஒண்ணும் செய்ய முடியல. அம்பாள் பார்த்தா, சுவாமி நம்மை சுமக்கக்கூடிய குழந்தை இப்படி சித்தம் கலங்கி இருக்கிறானே, என்ன செய்வது? சரி, ஏதாவது வைத்தியம் பண்ணு பார்வதி, ஏதாவது வைத்தியம் பண்ணு. அப்ப எல்லா வைத்தியமும் பண்ணி பார்த்தா சரியாகல. அப்பதான் பிள்ளையார் வந்தார். அம்மா என்ன ஆச்சுன்னார். அப்பா சித்தம் கலங்கி போச்சுடா, என்னடா பண்றது? அம்மா ஒருவேளை எனக்கு உடம்பு சரியில்லாத பொழுது அந்த அருகம்பில் தானே என்னை சரிப்படுத்தியது, அந்த அருகம்பிள்ளை நீங்க ஏன் அவதுக்கு கொடுக்க கூடாது? எல்லாம் என்னென்னமோ வைத்தியம் பண்ணா சரியாகல, அருகம்பில் கொடுத்தா சரியாகல. அப்போ காப்பரிசி வெல்லத்தை கொடுத்தாங்க. இது பிள்ளையார் சொல்லிதான் காப்பரிசி வெல்லம் கொடுக்கப்பட்டது. இதுவும் அம்பாள் கொடுத்தாங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அவருக்கு அந்த மேல வைப்பாங்க, என்னது சிகப்பு அரிசி அப்படின்னு சொல்லக்கூடிய சிகப்பரிசியும் கொஞ்சம் வெல்லமும் கலந்து அது மேல வைப்பாங்க. அதுலதான் அவருக்கு கொஞ்சம் பாதி தெளிஞ்சு போச்சு. எது காப்பரிசி வெல்லமும் அந்த அருகம்புல்லும் கொடுத்ததுல பாதி தெளிஞ்சுதான், ஆனா மீதியும் இன்னும் தெளியல. அப்பதான் சிவபெருமான் பார்த்தார், இந்த நந்தியம்பெருமானுடைய சிந்தை தெளிய வேண்டுமானால் என் திருவடி அவன் தலையில் பட வேண்டும். இதுக்கு நந்தியம்பெருமான் தவம் இருந்தார். சும்மா இல்லை, இது திருவிளையாடல், இறைவன் திருவிளையாடல். சொன்னதும் அவர்தான், செய்யறதும் அவர்தான், பேசியதும் அவர்தான். ஏன்னா இரண்டு கொம்புகளுக்கு இடையே நடனம் புரிந்தார்.
நந்தியம்பெருமானுடைய இரண்டு கொம்புகளுக்கு இடையே சனி பிரதோஷத்தன்றைய தினத்தில் நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் திரு நடனம் புரிந்த நேரம் இந்த சனிக்கிழமை அன்றைய தினத்தில். ஆலகால விஷம் உண்டது சனிக்கிழமை. அந்த ஆலகால விஷத்தில் கழுத்தை அம்பாள் நிறுத்தியது சனிக்கிழமை. சிவபெருமானாக இருக்கக்கூடியவனுடைய அந்த திரு நடன கோல காட்சியை காண வேண்டும் என்று உலக மக்கள் அத்தனை பேரும் அந்த ஆலகால விஷத்தினுடைய தன்மை குறைந்து இந்த நந்தியம்பெருமானுடைய பைத்தியமும் தெளிவிப்பதற்காக இந்த ஒன்றரை மணி நேரம் அப்படின்றது அந்த இடத்தில் இறைவன் திரு நடனம் புரிந்த நேரத்தை தான் நாம் எல்லாம் சனி மகா பிரதோஷமாக கருதுகிறோம். நந்தியம்பெருமானுடைய சித்தம் தெளிந்தது, தோஷம் நிவர்த்தி அடைந்தது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தோஷமும் நிவர்த்தி அடையக்கூடிய ஒன்று பிரதோஷம். அதுலயும் சனி மகா பிரதோஷம் என்பது இதுதான் விஷயம். ஆலகால விஷம் உண்டது, நந்தியம்பெருமானுடைய சிந்தை பைத்தியம் முடிச்சு மீண்டும் தெளிந்தது, அவருக்கு காப்பரிசி வெல்லம் கொடுத்தது, அருகம்பில் கொடுத்தது. அம்பாலாக இருக்கக்கூடியவள் கழுத்தில் அந்த ஆலகால விஷத்தை நிறுத்தி திருநீலகண்டம் என்ற பெயர் வந்தது. இது எல்லாமே நடந்தது சனிக்கிழமை என்ற தினத்தில். அதனாலதான் சனி கிழமை வரக்கூடிய பிரதோஷத்திற்கு சிறப்பு அதிகம். அது மட்டும் இல்லை, ஒரு சனி பிரதோஷத்து அன்றைய தினத்தில் இறைவனை காலையிலிருந்து, நீங்க மற்ற பிரதோஷத்துக்கு எல்லாம் விரதம் இருக்கலன்னா கூட பரவாயில்ல, இந்த சனி பிரதோஷத்தன்றைய தினத்தில் மட்டும் ஒரு காலையில சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் வரைக்கும் சாப்பிடக்கூடாது. ஆஹ் வயசு வித்தியாசம் இருக்கு, நோ சுகர் இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க அவங்க எல்லாம் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. என்ன ஒண்ணு உப்பு இல்லாத எடுத்துக்கிட்டா சரி அப்படிம்பாங்க. தயிர் அன்னம் எடுத்தா நல்லது, பச்சரிசியும் தயிர் அன்னமும் எடுத்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. பழரசம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். தண்ணி தாராளமாக குடிக்கலாம். இதெல்லாம் செய்யலாம். விரதம் இருக்கக்கூடிய அனைவருமே தண்ணீர் அருந்தலாம், அதுக்கு தோஷம் கிடையாது. தண்ணிக்கு வந்து எப்பொழுதுமே தோஷம் கிடையாது. நாம உயிர் வாழ்றதுக்கு தான் இறைவன் நமக்கு திருவருளை தரார். இந்த உபவாசம் எல்லாம் எதுக்கு இருக்கிறோம்னா, இந்த உண்டு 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 இதுக்கு ஒரு நாள் ஓய்வு கொடுக்கறதுக்கு. சரி, இப்ப சில குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகல, சில குழந்தைங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, சில குழந்தைங்களுக்கு தோஷம் இருக்கு, சில குழந்தைங்களுக்கு வந்து சரியா கல்வி அமையல, அந்த மாதிரி சில பிராபங்கள் இருக்கும் இல்லையா? செல்வம் இல்லை, சம்பாதிச்சாலும் ஒரு ரூபாய் நிக்கல, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த விரத முறையை பயன்படுத்தினா அதெல்லாம் சரிப்படுத்தக்கூடிய தோஷம் அப்படின்றதுனாலதான் பிற தோஷத்தை நிவர்த்தி செய்வது பிரதோஷம்னு பேரு. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஒரு நாலு பிரதோஷம், சனி பிரதோஷம் வருதா, நாலு நாள் ஒதுக்குறது ஒன்னும் பெரிய விஷயம் இல்லை இல்லையா? அதுக்காக அதுக்காக இறைவன் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். உண்ணா நோன்பு இருந்தா இறைவனுக்கு பிடிக்கும். இப்போ பிரதோஷத்தினுடையது தெரிஞ்சு போச்சு. நந்தி கேட்பாராம். நந்தி கிட்ட யார் கேட்பாரு? சிவபெருமான் கேட்பாரா. நந்தி, இந்த கதை ஓடிச்சு யாருன்னா சொன்னா, யாருன்னா மனசுல நினைச்சா? ஆமா சுவாமி, யாரும் நினைக்கல, யாரும் சொல்லல. அப்படியா, பிரதோஷத்துக்குரிய ஒரு தன்மையே இல்லாம போச்சே. ரெண்டு பேரும் பேசிப்பாங்களாம். யாரு? சிவபெருமானும் நந்தியம் பெருமானும். அதனால நம்ம எல்லாம் இன்னைக்கு நினைவு யாரெல்லாம் படுத்திக்கிறோமோ, அந்த நினைவை யாரெல்லாம் காதால கேட்டுக்கிறோமோ அவங்களுக்கெல்லாம் கூடுதல் பலன் கிடைக்குது. இன்னொரு விஷயம், சனி பிரதோஷத்தன்னைக்கு எவர் ஒருவர் முழுமையாக விரதம் இருந்து காலை முதல் மாலை வரைக்கும் உண்ணா நோன்பு இருந்து இங்க கொடுக்கக்கூடிய பிரசாதத்தையோ அல்லது பாலையோ வாங்கி அருந்திவிட்ட பிறகு அதற்கு பிறகு வீட்டுல போய் சாப்பிடுறது அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை வச்சுட்டு இருந்தாங்கன்னா பனிரெண்டு ஆண்டு காலம் இறைவனை பூஜித்த பலன் கிடைக்கும். இந்த சனி பிரதோஷம் ஒரு பிரதோஷத்திற்கு வழிபாடு பண்ணிட்டா முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் சிவபூஜை பண்ண பலன் இன்னைக்கு ஒரு நாள்ல கிடைக்குது. பனிரெண்டு ஆண்டு காலம் இந்த பிரதோஷத்துல பன்னெண்டு வருஷத்துல எத்தனை பிரதோஷம் வருமோ அத்தனை பிரதோஷத்திலையும் விரதம் இருந்து வழிபாடு செய்தா என்ன புண்ணியம் கிடைக்குதோ அது இந்த ஒரு நாள் கிடைக்குது. இவ்வளவு பலன்கள் வந்து இந்த சனி பிரதோஷத்திற்கு உண்டு.